Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் மாட்டுக்கு மாற்று தீவனமாம் சைலேஜ் செய்கிற முயற்சியில் நாலு விதமான சாம்பிள் போட்டிருக்கேன். இதில் மொதல் சாம்பிள் எப்படி போட்டிருக்கேன், இதோட ரிசல்ட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சைலேஜ் செய்ய ஆர்வமுள்ள உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நண்பா, மக்காச்சோளம் சைலேஜ் செய்கிறதுக்கு பதிலாக இப்போதைக்கு தற்போது தீவனப் பொருட்களை கொண்டு சைலேஜ் வந்துட்டு சாம்பிள் எடுக்கிறோம். ஸோ இந்த சாம்பிள் நல்லபடியாக வருது அப்படின்ற பட்சத்தில் மக்காச்சோளத்தை பயன்படுத்தி பெரிய பங்கராக போட போகிறோம். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா தீவனப் பொருட்களை ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ தெரிகிற தொட்டி பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு நாலு தொட்டி சாம்பிளுக்காக சூஸ் பண்ணுறோம். இது மொதல் தொட்டி பார்த்திங்கன்னா உள்பகுதியில் எல்லா பகுதியும் பூசியிருக்கும். ஸோ அந்த பூசிய தொட்டியை மொதல் சாம்பிளாக பயன்படுத்தி செய்ய போகிறோம். இதனுடைய உள்பகுதி மட்டும் ஏன் பூசியிருக்கோம் அப்படின்னா, உள்பகுதியில் வந்துட்டு பூசியிருக்கும் போது ஈரப்பதம் இதெல்லாமே தடுக்கப்படும். அதாவது எந்த ஒரு காற்றோட்டமும் இல்லாத நிலையில் இப்போ நம்ம வந்துட்டு தீவனப்பில்லை கொண்டு அமுக்கும்போது ஃபுல்லாக அந்த இடம் ஃபுல்லாக டைட் ஆகிடும். டைட்டாக டைட்டாக ஏர் வந்துட்டு சர்க்குலேஷன் இல்லாமல் அந்த இடம் ஃபுல்லாக வெற்றிடம் ஆகிட்டு உங்களுக்கு சைலேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நம்பினேன். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா தீவனப் பொருட்களை வந்துட்டு நல்லா அரைச்சி அதை வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு காலில் மேய்ச்சி மேய்ச்சி ஃபுல்லாக லோடு ஏற்றினேன். அதாவது இந்த இருக்கக்கூடிய தொட்டி சின்னதாக இருந்தாலும் ஐம்பது லிட்டர் பக்கெட்டில் எட்டு பக்கெட் அளவுக்கு இந்த தீவனப் பொருட்களை இந்த தொட்டி பிடிச்சிருக்கு. ஸோ அப்படின்னா தொட்டியோட கெப்பாசிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கிலோவுக்கு இந்த தொட்டியோட கெப்பாசிட்டி விடாது. ஸோ இதுவே நமக்கு வந்துட்டு பெரிய சாம்பிள் போடுறதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் அப்படின்றத சொல்லலாம். இந்த தொட்டியில் ஒரே நேரத்தில் வந்துட்டு சைலேஜுக்கு தீவன புல்லை அப்படியே போட்டு கொட்டாமல் லேசான லேயர் லேயர், அதாவது ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு கனத்துக்குள்ள லேயர் லேயராக ஏற்றி ஃபுல்லாகவே பரப்பி விட்டு அதை அமைக்க அமைக்க தான் லேயர் லேயராக ஏற்றி இதோட டாப் லேயர் வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒரே இதில் கொட்டி அமுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த இடத்துல ஏர் ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த இடத்துல வந்துட்டு சரியாக படிமானம் இல்லாமல் அந்த இடத்துல ஏர் ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. இதில் எந்தவித காற்றோட்டமும் இல்லாமல் இருக்கிறதுக்காக மேலே ரைன் பேப்பர் வச்சு சுற்றிலும் ஒரே மாதிரி ஈவனாக லோடு ப பரவணும் அப்படின்றதுக்காக இதில் வந்துட்டு மேலே மண் கொட்டியிருந்தோம், வயலில் இருந்த மண்ணை. அதன் மேல் பகுதியில் வெயிட்டு கொஞ்சம் அமுக்குனது போல் இருந்தால் காற்றோட்டம் வந்துட்டு வெயிட் உக்கார உக்கார ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போயிடும் அப்படின்றதுக்காக ஹலோ பிளாக்கு கல்லை வச்சு மேலே அடுக்கியிருந்தேன். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமுக்கம் கிடைக்கும் அப்படின்ற மாரி நம்பியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி பண்ணியிருந்தேன். சைலேஜ் நம்ம அன்பாக்ஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஸோ அதோட ரிசல்ட்டை தெரிஞ்சிக்கக்கூடிய நேரம் இதுதான். இப்போ மேலே இருக்கக்கூடிய ஹலோ பிளாக்கு கல்லை எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே உள்ள மண்ணை எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிவிடுவோம். அந்த தொட்டியினுடைய மேற்பகுதிக்கு ஈக்குவலாக இருந்த சைலேஜோட மட்டம் பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு இன்ச்சு ரெயின் பேப்பர் உள்ளார அமைங்கிருந்தது. ஸோ அந்த அளவுக்கு அமைங்கிருக்கிறது தெரிய வருது.
சைலேஜை அன்பாக்ஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு. இதை ஓப்பன் பண்ணின பிறகு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். அந்த தொட்டியினுடைய நடுப்பகுதி கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருந்தது, மற்ற பகுதி எல்லாமே கருப்படிச்சிருந்தது. ஏன்னு கேட்கும்போது சைலேஜ் வந்துட்டு நம்ம செய்யும் போது அதோட அவுட்டர்லேருந்து வரக்கூடிய ஏர் சர்க்குலேஷன் வந்துட்டு லேசாக இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம மண்ணை போட்டு ஃபில் பண்ணியிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த ரைன் பேப்பருக்கும் அந்த சிமெண்ட்டில் இருக்க தொட்டிக்கும் உள்ள கேப் வந்துட்டு மேல் பகுதியில் காற்றோட்டம் மூவிங் இருக்குது. ஸோ அதனால் மேல் பகுதி பார்த்திங்க அப்படின்னா கருப்படிச்சிருந்தது. இப்போ மேல் பகுதியை வந்துட்டு ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு பக்கெட் அளவுக்கு வந்தது மேல் பகுதி ரிமூவ் பண்ணும்போது. அதாவது அதை சுற்றியுமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு கனம் குறையும் போது ரெண்டு மூணு இன்ச்சு கனம் குறைஞ்ச பிறகு உங்களுக்கு சைலேஜ் அப்படியே ஓரளவு நல்லா வாசனை எல்லாமே சரக்கு வாசனை மாரி வந்தது. அதே நேரத்தில் கீழ்ப்பகுதியில் பார்த்திங்க அப்படின்னா லேசாக ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருந்தது. அது என்னன்றது எனக்கு தெரியல. இந்த சைலேஜில் வந்துட்டு உப்பு தண்ணி எதுவுமே தெளிக்க கிடையாது. ஆனால் அதில் வந்துட்டு உப்பு மாதிரி லேசாக ஒரு லேயர் தெரிஞ்சுது, அந்த பூஞ்சான் பூத்துருக்க மாதிரி. அந்த லேயரும் பார்த்திங்கன்னா அதிகப்படியான தூரம் இல்லை, அதாவது அந்த தொட்டியிலேருந்து ஒரு அரை அடி தூரம் அந்த மாதிரி ஒரு லேயர் இருந்தது. மற்றபடி பார்த்திங்கன்னா கீழ்ப்பகுதியில் நோண்ட நோண்ட வந்துட்டு சைலேஜ் வந்துட்டு நல்லாவே இருந்தது. ஆனால் கலர் வந்துட்டு அந்த பேரலில் போட்டப்போ தங்கம் போல் இருந்தது. இதில் அதில் ஒரு பாதி கலர் தான் இருந்தது. மற்றபடி பார்த்திங்கன்னா வாசனை எல்லாமே நல்லா இருந்தது. அதை வந்துட்டு மாடுகளுக்கும் லைவாக போட்டும் பார்த்தாச்சு. நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மாடுகளையும் இந்த பதிவில் பா பார்க்க முடியாது. ஒரு சில மாடுகளையும் அதுக்கான கன்னுட்டிகளையும் மட்டும் பார்ப்போம். ஏன்னு பார்க்கும்போது இது அதிகப்படியான நேரத்தை உங்களுக்கு கடக்கிறதுனால உங்களுக்கு லைவான ஒரு வீடியோக்காக வேண்டி நான் ஒரு சில சாம்பிள்ஸுக்காக கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த சைலேஜ் வந்துட்டு எல்லா மாடுமே சாப்பிட்டதுன்னு சொல்லலாம். எதுவுமே மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருச்சு. சாம்பிள் ஒன்றா போட்டிருந்த சைலேஜை மாடு மட்டும் இல்லாமல் கன்றுக்குட்டியும் நல்லாவே விரும்பி சாப்பிட்டதுன்னு சொல்லலாம். அதாவது ஆயில் பேரலில் போட்டிருந்த சைலேஜ் பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஈரத்தன்மையோடு இருந்தது. கையில் தொட்டால் அந்த ஈரம் அப்படியே பளிச்சுன்னு தெரிஞ்சுது. ஆனால் இந்த சைலேஜில் வந்துட்டு ஈரத்தன்மை அந்தளவுக்கு கிடையாது. தொட்டால் அந்த கூலிங்கை மட்டும்தான் உணர முடிஞ்சது. மற்றபடி பார்த்திங்கன்னா கையில் எந்த ஒரு ஈரமும் கிடையாது. கன்றுக்குட்டி மாடுங்க எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிட்டதுன்னு சொல்லலாம். இதற்கு முன்னதாக போட்டிருந்த ஆயில் பேரலில் பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு ஜூஸ் நின்னுது. இந்த சைலேஜ் மெத்தடில் ஜூஸ் எதுவுமே கிடையாது. கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய காங்கிரீட் வந்துட்டு எல்லா ஜூஸுமே உறிஞ்சிருச்சு. ஸோ இதில் வந்துட்டு எம்டியாக தான் இருந்தது. அதே நேரத்தில் இந்த தொட்டியில் நாலு பகுதியிலேயும் மூலையில் பார்த்தீங்கன்னா லேசாக பூஞ்சாம் பூத்துருந்தது. இது யூத்தூரில் வந்துட்டு லேசான காற்றோட்டம் இருந்திருக்கும் போல், அதனால் பூத்துருக்கு. ஸோ அதே நேரத்தில் தொட்டி பார்த்தீங்கன்னா நல்லா வறட்சியாகவே இருந்தது. இந்தாண்ட சென்டரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரம் இருக்கும். இது வந்துட்டு இந்த நேரத்தில் மழை வந்துடுச்சு. இங்கே ஒரு அரை அளவு மழை பெஞ்சிருச்சு. ஸோ அதனால் தார்பாய் போட்டு மூடலான்ட்டு பார்த்தா தார்பாயே ஓட்ட, அதனால் வந்துட்டு அந்த இடத்துல ஈரத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேசான ஒரு ஈரம் இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சைலேஜோட தொட்டி எல்லாமே ட்ரையாக தான் இருந்தது. ரொம்பவே நல்லாவும் இருந்தது. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒவ்வொரு சைலேஜும் உங்களுக்கு ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ இதோட ரிசல்ட்டுக்காக தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.